இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை உங்க எல்லார் மனசையுமே தொட்டு உங்களை நெகிழ வைக்கிற ஒரு அழகான கதை. இந்த கதையை முழுசா கேளுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போலாம். அம்மா, நீங்க எங்க போகணும்? இது ராமேஸ்வரம் போற பஸ்ஸு, இதுல நீங்க கட்டாயம் டிக்கெட் எடுக்கணும் என பேருந்து நடத்துனர் குரல் கொடுக்க எண்பது வயதான சரஸ்வதி அவரை நிமிர்ந்து பார்த்தாள். அவளது கலங்கிய பார்வையில் அந்த நடத்துனரின் உருவம் மங்கலாய் தெரிந்தது. அவளுக்கு பேச முடியாமல் தொண்டை அடைப்பதை கண்டு கொண்ட அந்த நடத்துனர், அம்மா அவசரம் ஒன்றும் இல்லை, பொறுமையா நீங்க போக வேண்டிய இடத்தை யோசிச்சு வைங்க, நான் திரும்பி வரேன் என்று சொல்லி நகர்ந்தார். சரஸ்வதியின் எண்ணங்கள் கடல் அலையாய் பின்னோக்கி ஓடின. நேற்றைய தினம் அம்மா சரஸ்வதியின் மேல் சாய்ந்து கொண்டிருந்த மகள் அகிலாவின் கண்கள் அழுது அழுது சிவந்து போயிருந்தன. அம்மா அவளை மேலே அணைத்து கொண்டிருந்தாலும் மகளின் அழுகை கண்டு சரஸ்வதியின் மனம் ஏனோ கலங்கவில்லை. அம்மா, இது என்ன கொடுமை! மூன்று நாட்களுக்கு முன்னாடி கூட நல்லா இருந்த நம்ம அப்பா இப்படி எதுவுமே சொல்லாம நம்மளை விட்டுட்டு போயிட்டாரே என்று மகள் கதறி அழுத போது இவள் மனதுக்குள் ஏதோ வைத்துக்கொண்டு வெளியில் எதையோ பேசுவது போல்தான் நினைக்க தோன்றியது. பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய் சரஸ்வதிக்கு ஏன் இந்த சந்தேகம்? அப்பா ஏமா இப்படி செஞ்சுட்டு போயிட்டாரு? நமக்கு தான் தொண்ணூறு வயசு ஆயிடுச்சே, யாருக்கு எதை தரணும்னு ஒரு உயில எழுதி வச்சிருக்கலாம்ல. அண்ணனுங்க எல்லாம் என்னை ஏமாத்திருவாங்கன்னு அவருக்கு தெரிய வேண்டாமா? ஆசை மக ஆசை மகன்னு சொல்லி கடைசியில என் தலையில மண்ணை வாரி போட்டுட்டாரேம்மா என்று அகிலா சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே மகளின் பேச்சை கேட்க விரும்பாத அம்மா அங்கிருந்து நகர்ந்தாள். அம்மாவின் நெஞ்சை யாரோ அழுத்துவது போல் உணர்வு. அம்மா, உங்க அருமை மக பேசுறத பாருங்க, அவ ஒரு பைத்தியக்காரி. தொண்ணூறை தொட்ட அப்பா இதை கூடவா செஞ்சிருக்க மாட்டாரு? மெதுவா அதை பத்தி பேசிக்கலான்னு உங்க ஆசை பொண்ணுகிட்ட பேசி புரிய வைங்க என்று கூறிய இளைய மகன் இனியனின் பேச்சால் ரத்தம் உறைந்தது சரஸ்வதிக்கு. கொல்லி வைத்தவன் அள்ளி கொள்ள ஆசைப்படுகிறான். தலை சுற்றியதால் தடுமாறிய தாயை தாங்கி பிடித்தான் தலைமகன் தனபால். உடன் பிறந்தோரின் பேச்சை கேட்டு கோபத்தில் கொதித்தான். எல்லாரும் கொஞ்சம் பேசுறத நிறுத்துறீங்களா? அப்பா இறந்து மூன்று நாள் கூட ஆகல, அவர் நம்மளை விட்டுட்டு போனாலும் அவரோட வாசம் இந்த வீட்டை விட்டுட்டு கூட போகல. அமைதியா இருங்க, எனக்கு ஆபீஸ்ல ரொம்ப நாள் லீவ் எடுக்க முடியாது. அதனால அப்பாவின் காரியம் முடிஞ்ச மறுநாளே இதை பத்தி உட்கார்ந்து பேசி ஒரு முடிவு எடுக்கலாம். இப்போ அம்மாவின் மனநிலையை புரிந்து கொள்ளுங்கள். அம்மா, நான் சொல்றது சரிதானே என்று கேட்டுவிட்டு அம்மாவின் பதிலுக்காக ஆவலுடன் காத்திருந்தான் அந்த குடும்பத்தின் மூத்த மகன். பூமி வெடித்து அப்படியே உள்ளே புதைந்து விட மாட்டோமா என்ற உணர்வு சரஸ்வதிக்கு ஏற்பட இப்படி தன்னை தனியே விட்டுவிட்டு சென்ற கணவனை மனதிற்குள்ளே திட்டி தீர்த்தாள். நம் மூன்று பிள்ளைகளில் எது நல்ல பிள்ளை என்று அடிக்கடி கேட்கும் தன் கணவனை இப்போ நினைத்து பார்த்து மனதுக்குள் சிரித்தபடி, அப்பாவை இழந்த சோகத்தை விட அவர்களுக்கு வந்து சேர வேண்டிய பங்குகளை மட்டுமே நினைத்து கவலைப்படும் இந்த அருமை பிள்ளைகளை தராசு தட்டில் எடை போட்டால் மூவரும் சுயநலத்தில் சரிசமமே என்று சொல்லி அவரது சந்தேகத்தை தீர்த்து வைக்க எண்ணினாள். ஆனால் அதற்கு இல்லாத கணவனை இனி அவள் எங்கே தேடுவது? தன்னை பற்றிய கவலை சிறிதும் இல்லாத இந்த பிள்ளைகளுக்கு இனி நான் எதற்கு என்ற கேள்வி சரஸ்வதிக்கு மீண்டும் மீண்டும் எழவே அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள். மறுநாள் விடியற்காலை. ஆம், அம்மா சரஸ்வதியை காணவில்லை. பெற்ற தாயை தேடி அலைந்தனர் பிள்ளைகள். அவர்கள் தேட முடியாதவாறு இதோ தமிழகத்தின் தென் மாவட்டத்திற்கு செல்லும் பேருந்தில் அம்மா, மீண்டும் பேருந்தில் நடத்துனர். கண்களை மூடிக்கொண்டிருந்த சரஸ்வதியின் நினைவலைகளை தடுத்து, அம்மா அம்மா, இது ராமேஸ்வரத்துக்கு போற பஸ்ஸு, நீங்க எங்க போகணும் என்று கேட்டார் நடத்துனர். பதில் எதுவும் சொல்லாமல் தெரியாது என்பது போல் தலையாட்டினாள் சரஸ்வதி. உடனே சரஸ்வதியின் நிலையை புரிந்து கொண்ட அந்த நடத்துனர், அம்மா நீங்க உங்க வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரி விடுங்க, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், நானே உங்களுக்கு ராமேஸ்வரத்துக்கு டிக்கெட் போட்டுட்டேன் என்று கூறினார் நடத்துனர். சரஸ்வதி தன் பெரிய பையை அவசரமாக திறந்து பணத்தை எடுக்க முயன்றாள். சட்டென்று அவளது கையை தடுத்த அந்த நடத்துனர், அம்மா பஸ்ல பையை திறக்காதீங்க, அப்புறமா பார்த்துக்கலாம் என்று சொல்லி மீண்டும் நகர்ந்தார். ராமேஸ்வரம் பேருந்து நிலையம். பேருந்தை விட்டு இறங்க அந்த தாய்க்கு உதவி செய்த நடத்துனர் கர்ணன் தன்னுடைய பதினான்கு வயது மகனை காட்டி, பாருங்கம்மா, இவன் தான் என்னோட மகன், இவனோட தைரியமா எங்க வீட்டுக்கு போங்க, அப்புறமா எல்லாம் பேசிக்கலாம், நான் என் டியூட்டி முடிந்ததும் வீட்டுக்கு வந்து விடுவேன் என்று கூறினார் நடத்துனர். பெற்றால் தானா பிள்ளை என்பது போல் நடத்துனரின் கையை இறுக பிடித்து கொண்டாள் சரஸ்வதி. இந்த கைகோர்ப்பில் அந்த தாய் இறைவன் எழுதி வைத்த புதிய சொந்தம் ஒன்று தன்னுடன் இருப்பதை உணர்ந்தாள். சொத்து பத்திரங்கள் இருந்த பை இப்போது சரஸ்வதியின் கையில். பேருந்து நடத்துனர் கர்ணாவின் வீடு. தன்னை பெற்றவர்களோடு சேர்த்து மற்றொரு தாயாக சரஸ்வதியை கவனித்துக் கொண்டான் கர்ணா. அந்த நடுத்தர வர்க்க குடும்பத்தில் கர்ணாவின் மனைவி உட்பட அனைவரும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருவருக்கொருவர் கொடுக்கும் அன்பு மட்டுமே அந்த வீட்டிற்குள் சுற்றி வலம் வந்து கொண்டிருந்தது. வருடங்கள் நகர்ந்தன. அவர்களின் பாசக்கயிறு இடியாப்ப சிக்கலை போல் அவளையும் சேர்த்து பின்னிக் கொண்டது. சரஸ்வதி ஒரு நாள் கர்ணாவிடம், தம்பி, நீ எனக்காக ஒரு உதவி செய்யணும். நல்ல வக்கீல் கிட்ட என்னை கூட்டிட்டு போக முடியுமா? என் கணவருக்கு பதினாறாம் நாள் காரியம் நடப்பதற்குள் என் பிள்ளைகளின் பேச்சு என்னை வீட்டை விட்டே வெளியேற வைத்து விட்டது. ஒருவர் பிணமாகி போன பிறகு அவர் பணம் மட்டுமே அங்கே பேசுகிறது. இதுதானா உலகம்? ஆனால் அதுவும் நன்மைக்குதான். அதனால்தான் இன்று எனக்கு ஒரு புதிய பிள்ளை கிடைத்திருக்கிறான் என்று சொல்லி தேம்பி தேம்பி அழுதாள் சரஸ்வதி. அந்த தாயின் கண்ணீரை துடைக்க அந்த குடும்பமே வரிசை கட்டி நின்றது. கண்ணீருடன் நான் எழுதப்போகும் உயில் என் இறப்புக்கு பிறகு என் பிள்ளைகளை சேரும். அதற்கு முன் அதை பாதுகாத்து என் இறப்பிற்கு பிறகு அதை அவர்களிடம் வக்கீல் மூலம் ஒப்படைக்கும் பொறுப்பை என் அன்பு மகன் கர்ணனிடமே ஒப்படைக்கிறேன். அதுவரை இந்த காணாமல் போன அம்மாவை அவர்கள் தேடிக்கொண்டே இருக்கட்டும். என் நகைகளை மட்டும் என் மகன் வைத்து பேத்தி ஆதிரைக்கு கொடுக்க போகிறேன் என்று சொல்லி தன்னை இரவு பகலாக எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் கண்களை காத்திரு இமை போல பார்த்து கொள்ளும் கர்ணாவின் மகள் ஆதிரைக்கு நகைகளை போட்டு அழகு பார்த்தாள் சரஸ்வதி. அப்பா இறந்த மூணாவது நாளே பிள்ளைங்கெல்லாம் சொத்துக்காக அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட உறவுகள் தாங்க அதிகமா இருக்கு. இதனால ரொம்ப மனசுடைஞ்சு போன சரஸ்வதி அம்மா வீட்டை விட்டே வெளியேறிட்டாங்க. நல்ல வேளைங்க, அவங்களோட கணவர் தான் தெய்வமா இருந்து நடத்துனர் கர்ணங்கிட்ட சேர்த்திருக்காங்க. வேற யாராவது தப்பான ஆள்கிட்ட போய் மாட்டிருந்தா அந்த அம்மாவோட நிலைமையை நினைச்சு பார்க்கவே ரொம்பவே திகிலா இருக்குங்க. பெத்த பிள்ளைங்க சொத்துக்காக அடிச்சுக்கிட்டு அம்மாவை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. ஆனா முகம் தெரியாத யாரோ ஒருத்தர் அந்த அம்மாவை தன்னோட குடும்பத்துல ஒருத்தரா அவரும் அவரோட குடும்பத்தாளுங்களும் பாத்துக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட நல்ல மனுஷங்களுக்காக என்ன வேணாலும் செய்யலாங்க. என்னங்க நான் சொல்றது சரிதானே? இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.